இன்னைக்கு நம்ம இந்த விநாயகர் படத்தை வீட்டில் வைத்து வழிபட எப்பேற்பட்ட கடனும் நீங்கும், வாராப்பணம் வசூலாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டு பூஜை அறையில கணபதி படம் வந்து எல்லோருமே வச்சிருப்போம். ஆனா இந்த பிள்ளையார் படம் வந்து நம்ம கிட்ட அவ்வளவா இருக்காது. இந்த விநாயகர் படத்தை வாங்கி நீங்க உங்க வீட்டுல வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நம்ம சொல்லும் முறைப்படி இந்த குறிப்பிட்ட நாள்களில் நீங்க வந்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த தீராத கடன் வந்து தீரும், வாரா கடன் வந்து வசூலாகும் நிச்சயமாக. அது என்ன கணபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோரண கணபதி. தோரண கணபதி சில கோவில்களில் மட்டுமே அவர் வந்து அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். அந்த திருத்தலங்களுக்கு சென்றும் நீங்க வந்து உங்களால முடிஞ்சா போய் வழிபடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே கண்டிப்பா அந்த தோரண கணபதி புகைப்படம் வேண்டும். அதை வாங்கி வச்சு நீங்க வந்து வழிபட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனை காணாமல் போகும், இருந்த இடம் தெரியாமல் போகும் இந்த தோரண கணபதியின் அருளால். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ்.